தேர்தலுடைய ரிசல்ட் ரொம்பவே டஃபா போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பல தொகுதிகளில் ஆயிரம் தொகுதிகள், ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசம், ஐயாயிரம் ஓட்டுகள் வித்தியாசம் சொல்லி சொற்ப அளவுல வித்தியாசங்கள் இருக்கு. இந்த வித்தியாசங்கள் மேல மக்கள் மத்தியில பெரிய ஒரு சந்தேகங்கள் உருவாயிருக்கு. அப்போ இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் பார்க்கறதுக்கு திருவனந்தபுரத்துல இருந்து அங்க வாக்கு எண்ணக்கூடிய இடத்துல இருந்து நமக்கு நேரடியா கள தகவல்கள் சொல்றதுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அண்ணன் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அண்ணா இப்போ தொடர்ந்து பாஜக பாஜக கூட்டணி இருநூத்தி தொண்ணூறு முன்னிலை, இருநூத்தி எண்பது முன்னிலை சொல்லி இதே நிலையை ரொம்ப நேரம் ரெண்டு மணி நேரமா இதே தொடருது. இதுல மக்கள் சிலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, சில இடங்கள்ல சொற்ப ஓட்டு தான் வித்தியாசம் இருக்குது, அப்ப இதுல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி சந்தேக பார்வையை முன்வைக்கிறாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னென்ன?
ஆக்சுவலா வந்து கோடி மீடியாவை வந்து ஒரு காலமும் வந்து திருத்த முடியாது. எப்படி நாய் வாலை நிமித்த முடியாதோ, இந்த மோடிக்கு வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்ட இந்த ஊடகங்களை ஒரு காலம் திருத்த முடியாது என்பதைத்தான் இந்த எக்ஸிட் போல்ல எப்படி பேசினாங்களோ தெரிஞ்சு தெரிஞ்சா இல்லையா உங்களுக்கு? சார்சோ பார் சார்சோ பார் இருந்தாங்களே, எல்லாம் சாக்கோ பாராக போயிருக்கிறது. இன்னும் கூட இப்ப மணி வந்து இப்போ மூணே முக்கால் மணி ஆச்சு நம்ம ரெக்கார்டு பண்ணும்போது. இப்போ கூட நாற்பத்தி ஆறு தொகுதிகள்ல காங்கிரசுக்கும் BJP க்கும் இடையில வந்து வித்தியாசம் வந்து ஐயாயிரத்துக்கு கீழ இருக்கு. இப்போ நாற்பத்தாறு தொகுதியில அதுல வந்து எப்படி போடுறாங்கன்னா பயங்கரமான முன்னிலை மாதிரி பூஸ்ட் பண்ணி காமிக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியுடைய முப்பது தொகுதியை வந்து சேர்க்கவே மாட்டேங்கிறாங்க. ஆக அந்த நம்பரே ஒரு டுபாங்கூர் நம்பரு, பொய்யான ஒரு போலி பின்பத்தை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் காங்கிரஸ் கட்சியில வந்து இப்ப மல்லிகார்ஜுன கார்கேயும் இப்ப வெளியிட்டு இருக்காங்க நியூஸ். இருக்கக்கூடிய கூட்டணி இந்தியா கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் யாரும் சர்டிபிகேட்டை வாங்காத வரைக்கும் நீங்க என்ன செய்யாதீங்க, தொகுதி அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்துல வெளியே வந்துடாதீங்க. அது வெளியில டிவி நியூஸை பார்த்துட்டோம் முன்னணி நிலவரங்களை பார்த்து தயவு செய்து வெளியே வந்துடாதீங்கிற தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு வேணாங்க, சிதம்பரத்தை நாங்க வந்து டே டு டே வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்க தோழர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் பின்னடைன்னு போட்டான் முதல் ரெண்டு ரவுண்ட்ல. அது எப்படி பின்னடை ஆகும்? சுமார் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குல இருந்து ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசம் வரைக்கும் வெற்றி பெறத்துக்கு மிக ஏதுவான எளி எளிமையான ஒரு தொகுதி வந்து சிதம்பரம் தொகுதி. எங்களது தோழர்கள்லாம் அங்க இருந்து கொண்டிருக்கிறார்கள், பின்னடைவு என்று போடுகிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா ஒன்பதாவது வாக்கு ஒன்பதாவது சுற்று முடிந்திருக்கிறது. விழுப்புரம் தொகுதியிலும் சிதம்பரம் தொகுதியிலும் என்னுடைய விடுதலை சிறுத்தை கட்சி வந்து சுமார் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி மோதல இருக்கும். அப்ப இதுதான் உண்மை நிலை. காலையில போட்டது என்னது? தமிழ்நாட்டிலே இப்படி பண்றாங்க, அப்ப நீங்க வடக்க எப்படி பண்ணுவாங்க? இன்றைக்கு பீகார் எடுத்துக்கொண்டீங்கன்னா இதான் மேட்ரு. பீகாரு, மத்திய பிரதேஷ், ஆந்திரா, இந்த மூன்று ஆஹ் மாநிலத்தை வந்து நீங்க கரெக்டா இந்தியா கூட்டணி தலைவர்கள் அங்க இருக்கக்கூடிய விவிபேட்டுடைய ஒப்புகை சீட்டை வந்து என்ன சொன்னாலே தெரிஞ்சுப்போம்.
ஏன் இதை அழுத்தமா சொல்றேன்னு சொன்னா, காலையில இருந்தே நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த அர்ணப் கோஸ்வாமி எடுத்த எடுப்புலயே ரிபப்ளிக் டிவி முன்னூத்தி எழுபது தொட்டு விட்டது, நானூறை நெருங்கி விட்டது, நானூறு இப்ப ஒரு நிமிஷத்துல இப்ப கிராஸ் ஆயிரும், முன்னூத்தி ஐம்பது சீட்டு வந்து வந்து கிராஸ் ஆகி போய் கொண்டிருக்குது. எங்க கிராஸ் ஆகுது? எந்த நாட்டுல எல்லாம் தேர்தல் எல்லாம் சேர்த்து நீங்க என்ன ஆறான் அவன்? அப்படிதான் பேச வேண்டியிருக்கிறது. அப்ப கொஞ்ச நேரம் சுருதி அப்படியே குறையுது. பதினோரு மணிக்கு பன்னிரெண்டு மணிக்கு அப்ப சுருதி குறைந்து இப்ப என்ன அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை. அர்ணப் கோஸ்வாமி சொல்றாரு, இப்ப BJP க்குள்ளேயே வந்து என்ன செஞ்சு உள்குத்து நடந்து விட்டதாம். ஏன்டா யூபியில வந்து எங்க சீட்டு கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க டிஸ்கஸ் ஓடிட்டு இருக்குது. அகிலேஷ் யாதவுக்கும் Rahul Gandhi மாறி மாறி பேசிக் கொண்டிருக்காங்க. நம்ம அறுபது சீட்டு எழுபது சீட்டு நெருங்கி இருக்க ஒரு நேரத்துல நாற்பத்தஞ்சு சீட்டு தான் வந்திருக்குன்னு பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இது யோகி ஆதித்யநாத் வந்து என்ன செஞ்சிட்டாராம், ஆஹ் மோடிக்கு எதிராக சதி பண்ணிட்டாராம். ஆர் எஸ் எஸ் வந்து சரியா வேலை செய்யலையா, நீ என்ன வேலை செஞ்சாலும் அங்க ஒண்ணும் பருப்பு வேகாது போன. இது விவி வந்து இன்னுமே சொல்லுகிறேன், இன்னைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சொல்றாங்கல்ல BJP க்கு, இந்த எண்ணிக்கையே டுபாங்கூரு, இதுலயே சந்தேகம் இருக்கிறது. இதுலயே EVM மிஷினை நீங்க அவங்க மேனிப்புலேட் பண்ணித்தான் வந்திருக்கிறார்கள். நான் போற போக்குல குட்டிதான் சொல்லல, தைரியம் இருந்தா தில் இருந்தா அந்த இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு அந்த தொகுதியிலும் விவிபேட் ஒப்பிகை வாக்கு சீட்டை வந்து என்ன செய்வோம், எண்ணி பார்ப்போமா? ஒரு சவாலா வைக்கிறேன். இன்றைக்கு நம்ம ஊர்ல
இல்ல, நான் இப்போ இதுல ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ உச்சநீதிமன்றத்துல வந்த தீர்ப்புல ஒரு தீர்ப்பு முக்கியமானது. அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் விவிபாட்டை எண்ண முடியாது. ஆனா அந்த வேட்பாளருக்கு ஒரு பக்கம் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அவரு சந்தேகப்படக்கூடிய மிஷினை ஒரு வாரத்துக்குள்ள எண்ணக்கலாம், அதுக்கான கோரிக்கை வைக்கலாம்னு சொன்னாங்க. அப்ப இப்படி ஒரு சந்தேகம் இருக்கும்போது இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் அந்த விவிபாட்டை எண்றதுக்கான ஒரு கோரிக்கை வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா?
நிச்சயமாக வைக்க வேண்டும், அதுக்காக போராட வேண்டும். ஏன்னா இருநூத்தி தொண்ணூத்தி வர வாய்ப்பு கிடையாதுங்க. ரேபரேலி தொகுதியில நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல Rahul Gandhi வந்து வெற்றி பெற்று விட்டார். வெற்றி பெற்று ஹாஃப் அன் அவர் ஆச்சு, இன்னும் அறிவிக்கவில்லை. இப்பதான் அறிவிப்பு வந்துட்டு இருக்கு. மூன்று மணிக்கெல்லாம் வந்து போர் ஃபோர் லேக்ஸை தாண்டி வெற்றி பெற்று விட்டார். பக்கத்து ரேபரேலிக்கு இருக்க பக்கத்தில் உள்ள ஆஹ் இன்னொரு ஆசம்பூர் தொகுதி பக்கத்துல இருக்கு, இந்த தொகுதியோட பேர் எனக்கு ஞாபகம் வரவில்லை. அங்க எப்படி காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடைகிற மாதிரி எப்படி நீங்க காட்டுவீங்க? பக்கத்துக்கு ஒட்டிய தொகுதிங்க, இப்ப திருநெல்வேலி தூத்துக்குடி மாதிரிங்க, எப்படி நீங்க காட்டுவீங்க? வட சென்னை தென் சென்னை மாதிரிங்க. அப்ப பாத்தீங்கன்னா இப்ப நிறைய விஷயங்கள் அதுல குளறுபடிகள் இருக்குது, இன்னுமே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி, ரங்கராஜ் பாண்டே எல்லாம் எங்க போனாங்க? இப்போ என்ன கூத்துலாம் போட்டாங்க? ரவீந்திரன் துரைசாமி வந்து அப்படியே சந்திரமுகியா மாறி அரை சங்கி முக்கா சங்கில இருந்து முழு சங்கியா மாறி பேசினாரா இல்லையா? என் அண்ணா ரவீந்திரன் துரைசாமி அவர்களே எங்க போயிருக்கிறீங்க? இப்ப பாரு பாத்தீங்கன்னா இடமெல்லாமோ உணர்றாரு. நாற்பதுக்கு நாற்பது இங்க திமுக கூட்டணி வந்து விட்டது. அதை சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன இல்ல, மனசு வரல. ரங்கராஜ பாண்டே என்னெல்லாமோ சொல்றாரு. தனி மெஜாரிட்டி வந்து BJP தான் இருக்கா. எங்க தனி மெஜாரிட்டி வந்திருக்குது? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவரும் சந்திரபாபு நாயுடு தான் ஹீரோவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு ஹீரோவா? சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் தான் ஹீரோ. சொல்றது யாரு? அர்ணப் கோஸ்வாமி, ரிபப்ளிக் டிவி. இவர் தான் வந்து Exit Poll வெளியிட்டார். Exit Poll. அப்ப மோடி ஹீரோ இல்ல, ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா? மோடி ஹீரோ இல்லைன்னு ஒத்துக்கிட்டாச்சு. இன்னுமே இன்னும் நிறைய செல்ல வேண்டியிருக்கு. இன்னும் ஐம்பது தொகுதிகள்ல காங்கிரசுக்கு வர வேண்டிய வெற்றி வாய்ப்பு பறிக்கப்பட்டு விட்டதோ என்று என்ன தோணுகிறது. ஏன்னா நேற்றிலிருந்தே two eighty five two eighty five Congress தலைமை எல்லாமே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்ப இருநூத்தி முப்பத்தஞ்சு நின்று கொண்டிருக்கிறது. அப்ப ஐம்பது தொகுதியும் என்ன, அந்த நிலவரங்கள் என்ன தெரிய மாட்டிருக்கு. நாற்பத்தாறு தொகுதியில ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு வித்தியாசம் என்று சொன்னால் இது நடப்பது என்ன? அதுல அதுல உள்ள விவிபேட்டுடைய அந்த ஒப்புகை வாக்குச்சீட்டு நிலவரம் என்ன? இதை கரெக்டா எண்ணிட்டாலே என் அப்பன் குதிரைக்குள் இல்லைங்கிறது தெளிவா தெரிஞ்சுப்போம். இது ஒண்ணு. இந்த டேட்டா அனலைசிஸ் இப்ப பண்ண முடியாது. ஒரு பத்து மணிக்கு, இரவு பத்து மணிக்கு தான் ஃபுல் ரிசல்ட் வந்த பிறகுதான் பண்ண முடியும். இருந்தாலும் எனக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில முதல் நாலு பேஸ் இருக்கு பாருங்க, எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் ஆவரேஜா வந்து Polling ஆச்சு. முதல் நாலு பேஸ்ல மூணு பேஸ்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அப்படி ஸ்வீப் ஆகி வந்திருக்கு எல்லா தொகுதியிலும், ஈவன் யூபி உட்பட. ஐந்து ஆறு ஏழுல பாத்தீங்கன்னா அந்த பேஸ்ல BJP வந்து ஸ்வீப் ஆகி வந்திருக்கு. அது எந்த பிளேஸா இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப இருக்க இப்ப இருக்கிற டேட்டா வச்சு நீங்க பாருங்க, எக்ஸெப்ட் அந்த பஞ்சாப், பஞ்சாப்ல உள்ள பத்தொன்பது தொகுதி மட்டும்தான் BJP எல்லாம் என்ன செய்ய முடியல, வர முடியல. அது எப்படி நடக்குது? டெல்லியில எப்படி நீங்க வந்து ஏழுக்கு ஆறு எப்படி ஜெயிக்கிறீங்க? அங்க ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இணைந்து இருக்கிறது. அப்ப இது மாதிரி அப்ப இதே ஃபார்முலா தான் ஹரியானாவில, ஹரியானால மட்டும் காங்கிரஸ் ஜெயிக்கிறது, டெல்லியில வந்து தோக்குற மாதிரி காமிக்கிறீங்கன்னா இது என்ன? அப்ப சந்தேகம் இருக்கிறது. இந்த இருநூத்தி தொண்ணூறு
இல்ல, இப்போ டெல்லியை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்கு அனுப்பப்பட்டது அந்த மக்கள் பெரிய அதிருப்தியில இருக்காங்க. வெளியில வந்து ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. அப்ப இங்க டெல்லியில முழுசா பாஜக வெற்றி அப்படின்ற ஒரு தட்டது போதுனா இதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா இருக்கிறது. டெல்லி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நீலகிரி தொகுதி மாதிரி. தமிழ்நாட்டுல நீலகிரி தொகுதி இருக்கு இல்லையா, ஆ ராசா அண்ணா வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகள் லீடிங்ல லீடிங்ல இருக்காரு. அங்க ஹெவி வெயிட் சாம்பியன் என்று பிரதமரை வந்து ரொம்ப மோடி வந்து ரொம்ப புகழ்ந்து அங்க பிரச்சாரம் பண்ண யாருக்கு? எல் முருகனுக்கு ரோட் ஷோலாம் நடத்தினாங்க. அமித்ஷா வந்தாரு. அங்க மக்கள் எப்படி வாக்களிச்சிருக்காங்க? இங்கேயும் தலித்து அங்கேயும் தலித்து எல்லாம் சொன்னார்களா? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த பல்ஸ் என்னங்கிறத நீலகிரி தொகுதியில பாத்துட்டு போயிடலாம். ஏன் ராசாவை தோக்கடிக்கணும், சனாதனத்தை அவர் தான் வந்து தூக்கி பிடிக்கிறாரு, சனாதனத்தை வந்து என்ன செய்யறாரு, அடிச்சு நொறுக்கிறாரு, திருமாவளவன் மாதிரி இவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு என்றெல்லாம் சொன்னீங்களே, இன்னைக்கு திருமாவளவன் எங்களுடைய தலைவர் அவருக்கு நூத்தி இருபது கோடி இறக்குனாங்க எதிராக. நான் நேரடியா சாட்சியா இருக்கிறேன். கரை புரண்டு ஓடிச்சு கரன்சி. எப்படியாவது எழுச்சி Tamil திருமாவை தோற்கடிக்க வேண்டும் என்று மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன புரிதல் இருந்துச்சோ அதே புரிதல் தான் படிச்ச மக்கள், டெல்லி மக்களும். அப்ப அவங்களுக்கு தெரியாதா கெஜ்ரிவாலா நீங்க வந்து இப்படி அடிச்சு துவைக்கிறது தெரியாதா? அவருடைய மனைவி ஓப்பனா வெளியே வந்து எல்லா உண்மையை கொட்டி தீர்த்தாலும் அது தெரியாதா? அவர் ஜெயிலுக்குள்ள இருந்து வெளியே வந்து அவ்வளவு உண்மையில உடைத்து பேசினாரு, அதெல்லாம் மக்கள் புரியாத அந்த அளவுக்கு முட்டாள்களா டெல்லியுடைய மக்கள்? அப்போ இதுல வந்து நிச்சயமாக சந்தேகம் இருக்கிறது. இது EVM எல்லாம் குளறுபடி வந்தும் இந்தியா கூட்டணியை வெற்றி பெற முடியவில்லை. இது மகத்தான வெற்றி. மோடி, அமித்ஷா, மோகன் பகவத்
இல்லைண்ணா, இப்போ ஒருவேளை ஒருவேளை இப்போ ரிசல்ட் வந்து ரெண்டு பேருக்குமே பெரும்பான்மை இல்லை. ஏன்னா நிதிஷ்குமார் தயவாலயம், சந்திரபாபு நாயுடோட தயவாலயம் தான் இப்போ பாஜக இந்த two eighty five two nineteen சொல்லப்படுது. அப்ப ரெண்டு பேருக்குமே பெரும்பான்மை இல்லாத பட்சத்துல நிதிஷ்குமார் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறுவாரா? இப்போ நிதிஷ்குமார் போய் மோடி கிட்ட போய் எனக்கு பிரதமர் பதவி வேணும் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வச்சா என்னென்ன நிலவரம் என்ன ஆகும்?
அதுதான் இப்ப என்னன்னா, இப்ப அது பேச்சுவார்த்தை நடக்கிறது. என்னை பொறுத்தவரையில என்னை தனிப்பட்ட விருப்பம், மோடி ஆண்டு பாக்கட்டுமே, மூணாவது டைம் ஆண்டு பாக்கட்டுமா பார்ப்போம். முதல்ல தனி மெஜாரிட்டி கிடைக்காது. இப்ப மம்தா பானர்ஜி வந்து முப்பது சீட் இருக்கிறாங்களா, மம்தா பானர்ஜி சப்போர்ட் கொடுக்க போறாரா? கொடுக்க போறது இல்ல. இங்க வந்து இருபத்தோரு சீட்டு டிஎம்கேக்கு இருக்குது, டிஎம் திமுக கூட்டணிக்கு நாற்பது சீட்டு இருக்குது தமிழ்நாட்டுல. கொடுக்க போறாங்களா? மெஜாரிட்டி இல்ல. அப்ப இப்படி பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் அவங்களுக்கு இருக்குது, நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு. ரெண்டு பேரும் அவங்க ஆதரவு கொடுத்து கூட்டணி ஆட்சி அமைந்தால் நீ எப்படி இனி சிஐஏ என்ஆர்சி என்று எப்படி சொல்லுவ? பிரச்சனையாமா இல்லையா? நீ முட்டு சந்தில நிறுத்திருக்காங்க.
பொது சிவில் சென்டர் ரொம்ப கனவு கண்டுட்டு இருக்காரு.
ஆமா, மோடி கேரண்டி, மோடி கேரண்டிய வந்து அவங்க ஒத்துக்குருவாங்களா? மோடி கொடுக்குற கேரண்டிய சந்திரபாபு நாயுடு ஒத்துக்குருவாரா? மோடியுடைய கேரண்டிய வந்து மக்கள் ஒத்துக்கொள்ளவில்லை, மக்கள் நம்பவில்லை. அவர் நிதிஷ்குமார் நம்புவாரா? நிதிஷ்குமாருக்கு அவருக்கு என்ன பதவிதான் வேணும். இப்ப இன்னைக்கு துணை பிரதமர்னு சொன்னா நிதிஷ்குமார் இங்க வர போறாரு. நீ காங்கிரஸ் கூட்டணி எப்பா நீ தான் துணை பிரதமர்ப்பா, நீ வா போனா நிதிஷ்குமார் அடிச்சு பண்ணு ஓடி வர போறாரு. பெரிய பெரிய ராக்கெட் சயின்ஸா? ஆனா அது காங்கிரஸ் செய்யக்கூடாது. அந்த தவறான முன்மாதிரியை வந்து நம்ம காங்கிரஸ் கட்சி செஞ்சிடக்கூடாது. அது மோடி அமித்ஷா பாலிசி. இவங்களை வந்து முட்டு சந்தில நிப்பாட்டி வேண்டாம் இன்னொன்னு செய்யலாம், இது கூட தப்புதான். குதிரை பேரத்துல வந்து அமித்ஷா மட்டும்தான் வந்து ஹீரோவா? குதிரை பேரத்துல வந்து ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத் மட்டும் தான் ஹீரோ ஹீரோயிசம் கண்ட முடியுமா? குதிரை பேரம் பண்ணத்துல BJP மோடின்னு தான் பண்ண முடியுமா? ஏன் ஐம்பது எம்பியை காலி பண்ணுங்க BJP ல இருந்து நூறு கோடி பேசுங்கன்னா காங்கிரஸ்ல காசு இல்லை. இதை அவங்க செய்வாங்க. BJP BJP என்ன செய்வாங்க, இங்க காலி பண்ணதுக்கு வேலையை பார்ப்பாங்க, நடக்காது. ஏன்னா காங்கிரஸ் இன்னைக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் எடுத்துக்கிறீங்க, பிரசாந்த் கிஷோர் என்னெல்லாம் சொன்னான் பத்திலா இல்லையா? அவருமே நமக்கு நம்ம மரியாதை வச்சிருந்தோம். கடைசியில பாத்தீங்கன்னா முழு சங்கி, காசங்கி, அரசங்கி, முக்கா சங்கி இல்ல, நான் முழு சங்கி தான் என்பதை இன்னைக்கு பீகாருடைய தேர்தல்ல நாற்பது இடத்துலயுமே ஆட்களை போட்டு வேலை செஞ்சு பாஜகவுக்கு வந்து வாக்கு வாங்கி மா மடைமாற்றி கொடுத்தது மட்டும் இல்லாம முன்னூத்தி மூணுக்கு அதிகமா வருமா, தனித்து வருமா. அது முன்னூத்தி இருபத்தஞ்சு சீட்டு BJP அவர் எப்ப சொல்றாப்ல, செவன்த் பேஸ் நடந்துகிட்டு இருக்குங்க. கரண் தாப்பர் பேசிட்டு இருக்காரு. கரண் தாப்பர் தண்ணி பிடிக்க வச்சாருல, ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறோம். அப்போ முன்னூத்தி அறுபது இருபத்தஞ்சு சீட்டை தாண்டிடுவாங்க, முன்னூத்தி எழுபது வந்து பாஜக கூட்டணி வரும் என்றால் சொன்னாரு. இப்ப பிரசாந்த் கிஷோர் எங்க? அப்ப இவர்கள் என்னன்னா முன்னாடியே பேச வச்சு இப்படி செட்டப் பண்ணி EVM மிஷின்ல முறைகேடு பண்ணி எல்லாமே செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான் செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் வெற்றி பெற்றது காங்கிரஸ் கூட்டணி தான். மக்கள்கிட்ட இந்த அளவுக்கு விழிப்புணர்வு கிடையாது. உச்ச நீதிமன்றத்துல வந்து ரஞ்சன் கோகாய் ஆட்கள் இருந்தாங்க, சந்திர சுட்டுமாய் ஆட்கள் இல்ல. மக்களுக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மின்னணு வாக்கு எந்திரத்தினுடைய சில்லுமுழு விஷயமாக இவ்வளவு அளவுக்கு கிராம கிராமமா பரவுனது நம்முடைய ஐந்து ஆண்டு கால நம்ம தொடர் பிரச்சாரம் கடுமையா பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா? நம்ம பத்து ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு சொல்லிட்டு இருக்கிறோம், EVM மிஷின் ஒப்பிடாது ஒப்பிடாது. இந்த இப்பவும் சொல்றோம். ரெண்டு இருநூத்தி முப்பத்தஞ்சு தொகுதியில வந்து காங்கிரஸ் முன்னிலையில இருக்குது. இந்த நிலையிலும் சொல்கிறோம் EVM மிஷின் தப்பு, EVM ல மேனிபுலேட் பண்ணி தான் வந்து பாஜக என்டிஏ கூட்டணி வந்திருக்கிறது. இப்பவும் சந்தேகத்தை வெளிப்படுத்துறோம். இப்பவும் எங்க நம்பிக்கை தன்மை கிடையாது. விவிபேட் ஒப்புமை ஒப்புகை சீட்டை என்னத்தான் செய்ய வேண்டும்? இவ்வளவு தெளிவா நம்ம இருக்கிறோம்னு சொன்னா அது சிஸ்டமே கிடையாது.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான தகவல்கள் புள்ளி விபரத்தோட பதிவு செஞ்சீங்க. அதுவும் நீங்க அந்த கேரளாவில் வாக்கு எண்ணக்கூடிய இடங்கள்ல இருந்து நமக்கு நேரம் ஒதுக்கி இவ்வளவு தகவல்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த தேர்தல் ரிசல்ட் சம்பந்தமான அடுத்தடுத்த வீடியோக்கள், அடுத்தடுத்த அப்டேட்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.